அமெரிக்க இறக்குமதி பொருட்களுக்கு இந்தியா போன்ற நாடுகள் நூறு விழுக்காடு வரை வரி விதிக்கிறது. எனவே இனிமேல் மற்ற நாடுகள் விதிக்கும் வரிகளுக்கேற்ப அமெரிக்காவும் வரி விதிக்கும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த வரி விதிப்பு அமலுக்கு வந்தால் இந்திய பொருளாதாரத்தில் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து சிஐஐ தமிழ்நாடு சிறு குறு தொழில் முனைவோர் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் சாரியுடன் நமது செய்தியாளர் ஜெயலானி நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
ஏப்ரல் இரண்டாம் தேதி முதலாக அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பிற நாடுகளின் பொருட்களுக்கு அந்நாட்டின் எந்த அளவிற்கு வரி விதிக்கப்படுகிறதோ அதற்கு இணையான வரி விதிக்கப்படும் என்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த அறிவிப்பு இந்தியாவிற்கு எந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது தொடர்பாக விளக்குவதற்காக சிஐயின் தமிழ்நாடு எம்எஸ்எம்இ ஒருங்கிணைப்பாளர் மிஸ்டர் சாரி நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். ஆ வணக்கம் சார், சொல்லுங்க. இப்போ அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு என்ன? இதனால தமிழகத்துக்கோ இல்லை இந்தியாவிற்கோ எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், பொருளாதாரத்தில் எந்த அளவுக்கு மாற்றம் நிகழும் சார்?
நான் இப்போ பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இஸ் வந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுறோம். இது வந்து பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இப்போது ஆட்டோ காம்பனன்ட்ஸ்க்கு நூறு வித சதவீதம் டேக்ஸ் போடுறதா சொல்கிறாங்க. அதான் நம்மளால் ஆட்டோ காம்பனன்ட்ஸ் அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணி அதுக்கு நூறு சதவீதம் வரி கட்டி அவங்க வாங்கி கட்டுப்படி ஆகாது, அங்கே கார்ஸ் மேனுஃபேக்சர் பண்ண முடியாது. ஸோ அப்போ வந்து they look for a domestic source. இப்போது இதே மெக்சிகோலையும் வாங்குறதுக்கு இதே சேலஞ்ச் இருக்குது, சைனாவில் வாங்குறதுக்கும் இதே சேலஞ்ச் தான் இருக்குது. அப்படின்னா அவர் வந்து மேட் இன் யூஎஸ்ஏ பண்ணுறதுக்காக இது பண்ணுற மாதிரி தெ தெரியுது. இப்போ இந்த மாதிரி நடக்கும்போது என்ன ஆகுது, நம்மளால் ஆட்டோ காம்பனன்ட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ண முடியலன்னா இந்த ஆட்டோ காம்பனன்ட்ஸ் பண்ணுறதுக்கு வேணுங்கிற கேபிட்டல் மிஷினரிலாம் இந்தியாவில் தான் தயார் பண்ணுறோம், முக்கால்வாசி இந்தியாவில் தயார் பண்ணுறோம். அதோட சேலும் நமக்கு குறையும். அதோட சேல் குறைஞ்சதுன்னா என்ன ஆகும், மெட்டல், அலுமினியம், எலக்ட்ரானிக்ஸ் மற்ற எல்லா டிமாண்ட்ஸும் குறையும். ஸோ அதனால் இந்தியன் எக்கானமியில் கொஞ்சம் டென்ட் விழுறதுக்கு சான்சஸ் இருக்குது.
இப்போ ரெண்டு நாட்டுக்குமே சமமான வரி விதிக்கப்படும். அதாவது இந்தியாவில் நூறு சதவீதம் வரி விதிக்கப்பட்டா இந்தியாவுடைய பொருட்களுக்கு அமெரிக்காவில் நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும் அப்படின்றது தான் அவருடைய அறிவிப்பா இருக்கு. நம்ம இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுடைய அளவை விட நம்ம ஏற்றுமதி செய்யக்கூடிய பர்சன்டேஜ் அதிகமா இருக்கு. அப்படின்றப்போ இது எந்த அளவுக்கு நமக்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும், உலக அளவுல நம்மளோட பொருளாதாரத்தை திருப்பக்கூடிய அளவிற்கு இருக்குமா?
ஆமாம், இப்போ வந்து உலக அளவில் நம்ம ஒரு மேஜர் எக்ஸ்போர்ட்டர், ரொம்ப பெரிய எக்ஸ்போர்ட்டர் ஆனாலும் மேஜர் எக்ஸ்போர்ட்டர். நம்ம இறக்குமதியோட ஏற்றுமதி ஜாஸ்தி இருக்கிறதுனால சில ப்ராடக்ட்ஸுக்கு டேக்ஸஸை கம்மி பண்ணலாம், இல்லைன்னா சிலதை வந்து ஒத்தி வைக்கலாம், பேச்சுவார்த்தை நடத்தி ஒத்தி வைக்கலாம். இது டிப்பிக்கலி இதெல்லாம் யார் மேஜராக அஃபெக்ட் ஆவாங்க அப்படின்னா எம்எஸ்எம்இஸ் தான் மேஜராக அஃபெக்ட் ஆவாங்க இதில். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு கஸ்டமர் மூணு கஸ்டமர் டிபெண்ட் ஆர்கனைசேஷனாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வரும்போது எம்எஸ்எம்இஸ்க்கு சேலஞ்சஸ் ஜாஸ்தி இருக்கும்னு எதிர்பார்க்குறோம்.
நேரடியாகவே மிஸ்டர் சாரி தெரிவித்த கருத்துக்களை நாம் கேட்டோம். அதாவது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கக்கூடிய இந்த இரட்டை வரி என்பது அமலுக்கு வந்தால் இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறு குறு இண்டஸ்ட்ரிகள் பெருமளவில் பாதிப்புகளை சந்திக்க நேரிடும். ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த பொருட்களுக்கு வரி அதிகப்படுத்தப்படும் போது அவை அப்படியே உள்நாட்டில் அமெரிக்கா போன்ற உள்நாடுகளில் வாங்கும் திறன் என்பது குறையும். இதன் காரணமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த இண்டஸ்ட்ரிகள் பாதிப்புகளை சந்திக்க நேரிடும். எனவே மத்திய அரசு இது தொடர்பாக அமெரிக்காவுடன் உரிய பேச்சுவார்த்தை நடத்தி இந்த அறிவிப்பு அமலுக்கு வராமல் தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதே அனைத்து தரப்பு தொழில் முனைவோர்களின் கூற்றாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தீபக்குடன் செய்தியாளர் முகமது ஜெயிலானி.